இதுக்கு என் அன்னை உலகம்மை மீனாட்சி அருள் புரிவார். ஞான திருக்குழந்தை முருகன் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவன் உடன் இருக்கிறார். அப்ப விட்டு போயிடும் நினைக்கிறேன். நீ நீ என்ன வேணாலும் போ, எங்க வேணாலும் போ. தேடி போட்டாண்டா முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். என்னென்ன இடையூறு? என் மைக்கு பக்கத்துல இந்த விவசாயி சின்னத்தை வைப்பான். அவன் சீமானுக்கு போடுறோம்னு நினைச்சு போட்டான். அதுல ஒரு லட்சம் ஓட்டு போச்சு. இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேர் தாண்டா புரட்சி. அதான் புரட்சி. இந்தியாவை யார் ஆளுவதில்லை? இத்தனை லட்சம் பேர் இந்த மகன் தேடி இருக்காங்கன்னா தமிழ்நாட்டை யார் ஆளுவதில்லை? அதனால நம்பிக்கையோட போ போ. சோறு வருதா தலைவர் படத்தை வச்சுக்க, மாவீரர் படத்தை வச்சுக்க. ஒரு மூணு வாட்டிடா நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இவை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மந்திரம் மாதிரி பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் வீரம் வாழ்க. ஒரு பத்தரை சொல்ற நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி அப்படி அப்படி விழுற ஓட. ரொம்ப உடம்பு சோர்வாக அரை கிலோ மாட்டுக்கறி ஆக்கிட்ட ஜிம்முக்கு போட. கேலி பேச பேசிட்டு தான் இருப்பான், பேசிட்டு தான் இருப்பான். இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னா அதே அதே இதோட பேசணும்னா காரணம் யாரா? காரணம் யாரு? காரணம் யாரு? போ, பக்கத்துல போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடா. என்ன எங்க தலைவர் வந்து மாமா சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது பிரச்சனை ஏற்றம் அது இதுன்னு சொன்னோன்னே அந்த ஊறுகாய் எனக்கு வேணாம். அவர் பக்கத்தில் எங்கள் அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல, சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிட்றேன். ஆமா சாப்பிடு, ஓடு. பிள்ளைங்க நம்ம தாண்டா இருக்கு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு. எவனு நாதி கிடையாது, எவனு இல்லை, நதி இல்லை, அதோட நீஞ்சி போனவன் இல்லை, எதிர்நீச்சல் போட்டவன். அவன் பிள்ளைகள் நாங்களும் தொடர்ச்சியா எதிர்நீச்சல். தடை இல்லாத படைக்கு தனிமை இல்லை, அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. அது மாதிரி இந்த இடையூறுகள் பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், நீ நடந்து போற பாதையில் உனக்கு ஒரு இடையூறு இல்லையா திரும்பி வா. அது ஓம் பாதையில வேற எவனோ போன பாதை இருக்கான். இப்ப நம்ம போற பாதையில எண்ணற்ற இடையூறுகள் இருக்கின்றால் அண்ணன் சொன்னதா நாம பாதை சரியானது, பயணம் தெரியாது.
நோக்கம் புனிதமானது, உன்னதமானது, லட்சியம் வலிமையானது. உயர் உண்மையும் நேர்மையுமாக நம் மக்களுக்கு நின்று உழைக்கிறோம். அதனால் வெற்றி உறுதியானது. அதனால என் அன்பு பிள்ளைகளிடத்திலே சொல்லுவேன், வரப்போகிற தேர்தல் நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்வதுதான், ஒவ்வொரு தேர்தலும் அவர்களுக்கு தேர்தல் களம், நமக்கு போர்க்களம். அவர்களின் வெற்றி சாதாரணமானது, நம்முடைய வெற்றி தமிழ் பேரினத்தின் சரித்திரமானது. அதனால மிகுந்த ஈடுபாட்டோடு உழையுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போட்டி போடுங்கள், பொறாமைப்படுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள்.